வித்யாவும் ரோஹிணியும் இந்த கறிக்கடைக்காரர் நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு, அந்த இடத்த காலி பண்ணிட்டு வேற பக்கம் போய் கடை போடுன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரு, இதுக்கு என்னதான் வழி பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு வித்யா சொல்றாங்க, சரி ரோஹிணி, நீ சொல்ற மாதிரியே சிட்டியை பார்த்து சொல்றதா இதுக்கு சரியான தீர்வா இருக்கும். ஏன்னா எவ்வளவோ பேசி பார்த்தாச்சு, இந்த ஆள் கடையை அங்கேயே தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா இருக்கிறாரு, இதுக்கு வேற வழியே இல்லை, வா இப்பவே போய் சிட்டி கிட்ட சொல்லி இந்த கறிக்கடைக்காரரை ஒரு மிரட்டு மிரட்டியோட சொல்லி சொல்லலாம் அப்படின்னு வித்யா ரோஹிணியை கூட்டிட்டு அங்க சிட்டியை பார்க்கறதுக்கு போறாங்க. அங்க சிட்டி பார்த்தீங்கன்னா அவனோட ரூம்ல ஏசி போட்டுட்டு கால் மேல கால் போட்டு அந்த ரோலிங் சேர்ல உட்காந்துட்டு கம்பீரமா இருக்காரு. உடனே ரோஹிணியும் வித்யாவும் உள்ள போன உடனே படு குஷி ஆயிடுறாரு சிட்டி. என்னடா இது, வழக்கமா மீனை தேடி தூண்டில் தான் போடுவாங்க, ஆனா இங்க என்னன்னா மீனே தூண்டில தேடி வந்திருக்கு, சரி என்னன்னு தான் விசாரிப்போம் அப்படின்னு சிட்டி ரோஹிணியை பார்த்து கேட்குறாரு. என்னம்மா இந்த பக்கம், அதுதான் உன் பிரச்சனையெல்லாம் தீர்த்து பிஏ தினேஷ அதுதான் பேக்கப் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சாச்சுல, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பார்த்து கேட்குறாரு சிட்டி. உடனே வித்யா சொல்கிறாங்க, அண்ணா அது வந்து இப்போ அது இல்லை பிரச்சனை, வேற ஒரு பிரச்சனை. அதாவது இவ கல்யாணமாகி நடிச்சிட்டு இருக்கால, அந்த வீட்டில் ஒரு மாமாவா நடிக்கிறதுக்காக மலேசியாவிலேருந்து வந்த மாதிரி இங்கே பக்கத்தில் தான் ஒரு கறி வியாபாரம் செய்கிற ஒரு கறிக்கடைக்கார அண்ணாவை கூட்டிகிட்டு போய் நடிக்க வச்சுருந்தோம். இப்போது அந்த முத்துவும் மீனாவும் அவரை கண்டுபிடிச்சிருவாங்க போல, அதனால் நாங்கள் என்னமோ அவர்கிட்ட பேசி பார்த்தோம், ஆனால் அவர் மசியறதா தெரியவே இல்லைன்னா நீங்கள் ஒரு டைம் பேசி பாருங்க, அப்பதான் அவர் கேட்பாரு. அதுவும் சாதாரணமாக நீங்கள் பேசுனீங்கன்னா எல்லாம் அவர் ஒத்து வர மாட்டார், நீங்கள் உங்களோட அடியாட்களை விட்டு உங்கள் வழியிலேயே அவரை டீல் பண்ணீங்கன்னா தானே ஒத்து வருவார் அப்படின்னு வித்யா சிட்டி கிட்ட சொல்கிறாங்க. உடனே சிட்டி சொல்கிறாரு, என்ன அவனை ஒரே அடியாக பேக்கப் பண்ணி அனுப்பிடணுமா, இல்லை சும்மா மிரட்டி மட்டும் விட்டா போதுமா? இந்த சிட்டிக்கும் சிட்டியோட ஆளுகளுக்கும் கையில் பேசி தான் பழக்கம், வாயில பேசி பழக்கம் இல்லை, ஒரே அடியாக அவனை அனுப்பிச்சிடலாமா மேலே அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கிட்ட கேட்கும் பொழுது பதறி போய் ரோஹிணி சொல்கிறாங்க, ஐயோ அதெல்லாம் பண்ண வேண்டாம் சிட்டி, நீ ஒன்றும் சும்மா மிரட்டி மட்டும் விடு போதும், அவர் பயந்துக்குவாரு, அந்த இடத்துல இருந்து கடையை எடுத்துட்டு வேற பக்கம் போட சொன்னா போதும், வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு ரோஹிணி சிட்டி கிட்ட சொல்றாங்க. உடனே சிட்டி சரி சரி நான் அதை பார்த்துக்கிறேன், அப்புறம் இதுக்கும் கொஞ்சம் அமௌண்ட் ஆகுமே பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட சிட்டி கேட்குறாரு. அதுக்கு ரோஹிணி உடனே சொல்றாங்க, அதுதான் அன்னைக்கே 2 லட்சம் ரூபா கொடுத்தேன்ல, அந்த பணத்தவே இந்த வேலை செய்யறதுக்கும் சேர்த்து வச்சுக்கோங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சிட்டி கிட்ட சொல்லும் பொழுது உடனே சிட்டி சத்தமா பலத்த சிரிப்பு சிரிக்கிறாரு, ஹஹஹா அப்படின்னு. உடனே வித்யா ரோஹிணியை கையில பிடிச்சி வெளியில இழுத்துட்டு போறாங்க. ஏய் ரோஹிணி, இவன் தான் பணம் பைத்தியம்னு தெரியும்ல, இவன் கிட்ட வந்தாச்சுன்னா பணம் இல்லாம வேலையாகாது, சரின்னு ஒத்துக்கோ, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், எப்படியோ இப்போதைக்கு நமக்கு அந்த கறிக்கடைக்காரரோட தொந்தரவு இல்லாம இருக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா முத்து கண்டுபிடிச்சிட்டான்னு வை, அப்புறம் அந்த வீட்டில இருந்தே விஜயா ஆன்ட்டியும் மனோஜும் துரத்திட்டாங்கன்னா சுத்தமாக உன்னோட ஜோலி காலி ஆயிரும், அதை மறந்துடாத. இப்போ பணத்துக்கு வேண்டியெல்லாம் யோசிக்க வேண்டாம். அதுதான் உன் லூசு புருஷன் மனோஜ் இருக்காருல்ல, அவரை பிடிச்சி எப்படியாவது அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ சரின்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்கிறாங்க ரோஹிணி கிட்ட. உடனே ரோஹிணியும், வித்யா நீ சொல்கிறது தான் சரி, சரி இவனுக்கு பணம் கொடுக்கறதாவே சொல்லி தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து மறுபடியும் சிட்டி கிட்ட பேசுகிறாங்க ரோஹிணி. சரி சரி உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ வாங்கிக்குவீங்களாமா, முதல்ல அந்த கறிக்கடைக்காரரை அந்த இடத்துல இருந்து காலி பண்ணுங்க அப்படின்னு சிட்டி கிட்ட ரோஹிணி சொல்லும் பொழுது, இப்போ சொல்லிட்டியல்லம்மா, இப்போ பாரு நீ வீடு போய் சேர்றதுக்குள்ள அந்த கறிக்கடைக்காரரோட கடை சுவடே தெரியாம அடியோட காலியாயிடும், பயப்படாம போமா, நீ வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ள அந்த நியூஸ் வரும், போ போ அப்படின்னு சிட்டி தைரியம் சொல்லி அனுப்புறாரு ரோஹிணிக்கு. சரின்னு சிட்டி அங்கிருந்து ரோஹிணியும் வித்யாவும் கிளம்புனதுக்கப்புறம் தன்னோட ஆட்களை அங்கே கறிக்கடைக்காரர் இருக்கிற கறிக்கடைக்கு அனுப்பி வைக்கிறாரு மிரட்டுறதுக்காக. அங்கே சிட்டியோட ஆட்கள் போய் அங்கே கறிக்கடைக்காரரை மிரட்டுறாங்க. இன்னொரு 10 நிமிஷத்துல இங்க இருக்கிற கடையெல்லாம் காலி பண்ணிட்டு நீ வேற இடம் தேடி போகல, இப்போ நீ கறியை வெட்டுற மாதிரி நாங்கள் உன்னை வெட்ட வேண்டியதாக இருக்கும். உனக்கு எப்படி கறி வெட்டுறது பழக்கமோ அந்த மாதிரி எங்களுக்கு ஆளுங்களை வெட்டுறது பழக்கம். அதனால் மரியாதையாக இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு வேற இடத்துல போய் போகிறதுக்கு பாரு அப்படின்னு அங்கே சிட்டியோட ஆட்கள் கறிக்கடைக்காரரை மிரட்டுறாங்க. உடனே பயந்து போன கறிக்கடைக்காரர், சரிங்க ஐயா, நான் குழந்தை குட்டி குடும்பம்னு நிறையா இருக்கிறாங்க என்னை நம்பி, தயவு செஞ்சு என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்க, எனக்கு ஒரு 2 நாள் அவகாசம் கொடுங்க, அதுக்குள்ளே இந்த இடத்த காலி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. ஏமா உன்னை நம்பி தானே நான் அந்த வீட்டுக்கு மலேசியா மாமாவா நடிக்க வந்தேன், கடைசியில் இப்போ நீ உன்னுடைய நாடகத்தை என்கிட்டயே காமிக்க ஆரம்பிச்சிட்ட பார்த்தீங்களா, அங்கே சிட்டி கிட்ட போய் சொல்லி சிட்டியோட ஆட்கள் வந்துட்டு என்னை கொல்றதா மிரட்டுறாங்க. அன்னைக்கு ஒரு அவசர பண தேவைக்காக தாம்மா அப்படி நடிக்க வேண்டியதா போச்சு, ஆனால் கடைசியில் இப்படி ஒரு வில்லங்கத்தை நீங்கள் கொண்டு வந்து விடுவீங்கிறது எனக்கு தெரியாமல் போச்சு. இந்த இடத்துல என்னை நம்பி நிறைய வாடிக்கையாளர்கள் கறி வாங்குறதுக்காக பழக்கப்பட்டு இங்கேயே தான் வருவாங்க. நான் வேற இடத்துக்கு போயிட்டேன்னா அவங்க எல்லாம் என்கிட்ட வரமாட்டாங்க. இதனால் என்னோட வியாபாரம் பாதிக்கப்படும். என் குடும்பத்தில் 7-8 பேருமா அவங்க எல்லாத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னுடையது. கடைசியில் என்னோட உயிருக்கே வேட்டு வைக்கிறபடி நடந்துருச்சு. என்னம்மா ரோஹிணி இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கறிக்கடைக்காரர் பரிதாபமாக கேட்குறாரு ரோஹிணி கிட்ட. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, அன்னைக்கு மலேசியா மாமாவா நடிக்கிறதுக்கு பணத்தை வாங்கிட்டு தானே நடிச்சீங்க, அப்போது இந்த மாதிரி பின்விளைவுகள் வந்தால் அதையும் சமாளித்து தான் ஆகணும். அதனால் முத்துக்கு தெரியக்கூடாதுன்னா நீங்கள் சிட்டி சொன்ன மாதிரி உடனடியாக அந்த இடத்த காலி பண்ணிடுங்க, எனக்கு வேற வழியே தெரியல அப்படின்னு ரோஹிணியும் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. உடனே மலேசியா மாமா, அதுதான் அந்த பிரவுன் மணி, இப்படியே விட்டால் இந்த பொண்ணுங்களோட ஆட்டம் அதிகமாகிட்டே போகும், உடனடியாக நம்ம முத்து தம்பியை பார்த்து உள்ளதை ஃபுல்லாக சொல்லிடணும் அப்படின்னு முத்துவை பார்க்கறதுக்காக அங்கே கார் ஷெட்டுக்கு போகிறாரு பிரவுன் மணி. என்னதான் கறிக்கடைக்காரர் வேற இடத்துக்கு கடையை மாத்துறதுக்காக 2 நாள் டைம் கேட்டிருந்தாலும் சிட்டிக்கு என்னமோ கறிக்கடைக்காரர் மேலே சந்தேகமாக இருந்தங்காட்டி ஒரு ஆளை 24 மணி நேரமும் அங்கே பிரவுன் மணியை வாட்ச் பண்ண சொல்லி அலோகேட் பண்ணியிருந்தாரு. அந்த ஆள் நல்லா விவரமாக எங்கே இந்த ப்ரௌன் மணி போகிறாரு அப்படின்னு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகும் பொழுது அவர் அங்கே முத்துவோட கார் ஷெட்டுக்கு தான் போகிறாருங்கிறத அறிஞ்சிட்டு உடனே சிட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் பொழுது உடனே சிட்டி, என்ன தைரியம் இவன், நம்ம கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு இப்போ முத்து கிட்ட உள்ளதை சொல்கிறதுக்கு போகிறானா, அவனை காரை விட்டு அப்படியே தூக்கி எடுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு சிட்டி. உடனே அந்த சிட்டியோட ஆளும் ப்ரௌன் மணி மேலே காரை விட்டு ஏற்றிடுறாரு. உடனே ப்ரௌன் மணி அந்த இடத்துலயே அடிபட்டுறாரு. ரத்த வெள்ளத்தில் அங்கே ரோட்டில் கிடக்கிற ப்ரௌன் மணியை அங்கே ரோட்டோரமாக இருக்கிற கடைக்காரங்க எல்லாருமே ஆம்புலன்ஸ் ஒன்றை வர சொல்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்திடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ப்ரௌன் மணி அடிபட்ட உடனே நிறைய போலீஸ்காரங்களும் வந்துடுறாங்க. ஏன்னா இது ஒரு மர்டர் அட்டம்ப்ட் மாதிரி இருக்குது, அதுவும் வேணும்னே காரை விட்டு ஏற்றுன மாதிரி இருக்குது அப்படின்னு அங்கே ரோட்டோரமாக இருக்கிற கடைக்காரங்க எல்லாருமே சாட்சிகள் கொடுக்கும் பொழுது அந்த சிட்டியோட ஆள் கையும் களவுமா பிடிபட்டுக்கிறாரு போலீஸ்கிட்ட. உடனே போலீஸில் என்ன சொல்கிறாருன்னா, அவர் இப்படி நான் வந்து சிட்டியோட ஆள், போலீஸ்கிட்ட அந்த கையும் களவுமா சிக்கின சிட்டியோட ஆள் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நான் வந்துட்டு சிட்டியோட ஆளுங்க, எங்களோட தொழிலே பார்த்துட்டிங்கன்னா ஆள் கடத்துறது, கொலை பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது அந்த மாதிரி தொழில் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் நான் இவரை பண்ண வேண்டியதாக போச்சு. அதுவும் ஒரு பொண்ணு ரோஹிணின்னு அவங்க பார்லர் கூட வச்சு நடத்துகிறாங்க. அவங்க இங்கே வந்து எங் பாஸ் சிட்டி அண்ணா கிட்ட இப்படி ப்ரௌன் மணி அப்படிங்கிறவர் மலேசியா மாமாவா எங்கள் வீட்டில் நடிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போனேன், அவர் இப்போது கறிக்கடைக்காரரை வேலை செஞ்சிட்ருக்காரு, அவர் வந்துட்டு இப்போ பயமுறுத்துகிற மாதிரி பேசுகிறாரு, அதனால் தன்னோட வாழ்க்கைக்கே ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு அவரை ஆளை விட்டு தூக்க சொல்லி சிட்டி கிட்ட பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அந்த ஆள் அப்பட்டமாக சொல்கிறாரு. உடனே போலீஸ் கையும் களவுமா ரோஹிணியை பிடிச்சு விசாரிக்கிறாங்க. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் அப்படியெல்லாம் பண்ணலை, நான் சும்மா ஒரு மிரட்டு தான் மிரட்டி விட சொன்னேன் இந்த கறிக்கடைக்காரரை, இவங்க தேவையில்லாமல் கொலை பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க, அதை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு தப்பிச்சுக்கிறதுக்காக போலீஸில் சொல்கிறாங்க ரோஹிணி. ஆனால் கண் திறந்து முழிச்சு பார்க்குற ப்ரௌன்மணி கிட்ட விசாரிக்கிறாங்க போலீஸ். அப்போ ப்ரௌன்மணி சொல்கிறாரு, ஆமாம் சார், இந்த பொண்ணு தான் என்னை வந்து மிரட்டிட்டு போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் முத்து மீனான்னு 2 பேர் இருக்காங்க, அவங்க ரொம்பவுமே நல்லவங்க. அவங்க நேற்று வந்து மீனா பொண்ணு என்கிட்ட கறி எடுத்துகிட்டு போச்சு, அதுக்கு இந்த கடை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது முத்துக்கிட்ட சொல்லிடும், அதனால் முத்துக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நான் ரோஹிணி வீட்டுக்கு மலேசியா மாமாவா நடிக்கிறதான் கூப்பிட்டு போனாங்கங்கிற உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா அந்த பொண்ணோட லைஃப்பில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துடும். ஏன்னா அவங்க மாமியாரும் புருஷனும் கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளிடுவாங்க, அந்த பொண்ணு நாடகம் ஆடிட்டு இருக்கிறது எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துடும்னு சொல்லிட்டு என்ன இந்த இடத்துல இருந்து காலி பண்ண சொல்லி மிரட்டினாங்க. என்னால் முடியாது, ஏன்னா இது என்னோட சொந்த இடம், இங்கே நிறைய கஸ்டமர்ஸ் எனக்காக இருக்காங்க, நான் இதை விட்டுட்டு போனேன்னா என்னோட தொழில் பாதிக்கும், இதனால் என்னோட குடும்ப வருமானமும் போயிடுமான்னு நான் அவ்வளவு கெஞ்சி பார்த்தேன் சார். ஆனால் அந்த பொண்ணு இப்படி வேலை பண்ணுன்னு நான் நினைக்கவே இல்லை. இப்படி தாதா கிட்ட போய் சொல்லி ஏவி விட்டு என்னை கொலை பண்ணுற அளவுக்கு போகும்னு நான் அப்போ நினைக்கவே இல்லை சார். அது மட்டும் இல்லாமல் நான் மலேசியா மாமாவாக நடிக்கணும்னு போகலை. அன்னைக்கு ஒரு பண கஷ்டம், அதுவும் சூழ்நிலை என்னை அப்படி பண்ண வச்சிருச்சு. மற்றபடி நான் தப்பானவெல்லாம் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட அங்கே ஹாஸ்பிட்டலில் கெடையில் படுத்துட்டு இருக்கிற பிரவுன் மணி வாக்குமூலம் கொடுக்குறாரு. உடனே ரோஹிணியை போலீஸ் ரெண்டு அப்பு அப்புன்னு அப்பிட்டு, ஏம்மா உன் ஹஸ்பண்ட் எங்கம்மா வர சொல்லுமா அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே மனோஜுக்கு இன்ஃபர்மேஷன் போகுது. உடனே மனோஜ் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாரு. என்னது, ரோஹிணி கொலை பண்ணிட்டாளா? அதுவும் ஆள் செட் பண்ணி பணம் கொடுத்து இந்த அளவுக்கு ட்ராமா பண்ணி அவரவே கொலை பண்ணுற அளவுக்கு இவ்வளவு துணிஞ்சவளா அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நடுங்குறாரு மனோஜ் ரோஹிணியை பற்றி கேள்விப்பட்டு. இந்த நியூஸ் பரபரப்பாக பேசப்படும் பொழுது முத்து மீனா காதுக்கும் போய் உடனே அங்கே விஜயா கிட்ட போய், பாத்தீங்களா சும்மா மலேசியா மருமக மலேசியா மருமகன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினீங்கல்ல, அவ மலேசியா மருமகள்லாம் கிடையாது, ட்ராமா போட்டுட்டு இத்தனை நாளாக உங்களையும் மனோஜையும் நம்ம எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு இருந்திருக்கா இந்த பார்லர் அம்மா. பணம் கொடுத்து ஆள் செட் பண்ணி நடிக்க வச்சதும் இல்லாமல் இப்போ அந்த ஆள் அதான் மலேசியா மாமாவா நடிச்சானே அந்த கறிக்கடைக்கார பிரவுன் மணியை இப்போ கொலை பண்ணுறதுக்காக சிட்டி, அதுதான் மீனாவோட தம்பி சத்யா வேலை செஞ்சால அந்த தாதா, அவன்கிட்ட போய் பணம் கொடுத்து ஆள் செட் பண்ணி அந்த மலேசியா மாமாவா நடித்த பிரவுன் மணியை கொல்ல சொல்லியிருக்கா உங்கள் மலேசியா மருமக, பார்த்தீங்களா லட்சணத்தை அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொளந்துட்டு திரு திருன்னு நடுஹாலில் நின்றுட்டு முழிக்கிறாங்க விஜயா. அப்போ வீட்டுக்குள்ளே வர போலீஸ் மனோஜை பிடிச்சி, ஏண்டா இதுக்கெல்லாம் நீயும் உடந்தையான்னு கேட்குறாங்க.